எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்டால் 24 மணித்தியாலத்துக்குள் நாங்கள் பல மாற்றங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகையால் இவ்வாறு சொல்லப்பட்டவர்களிடம் மக்கள் எவ்வாறு எதிர்பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தேர்தல் காலங்களிலே உங்களுடைய பிரச்சார மேடைகளிலே என்ன விடயங்களை நீங்கள் மக்கள் மத்தியிலே சொன்னீர்களோ அந்த விடயங்களைத்தான் இன்று மக்கள் எதிர்பார்க்கின்றார். ஆக அந்த மக்கள் அந்த விடயத்தை கேட்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய பேச்சுகளுக்கு நீங்கள் மீண்டும் பழைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டு அவர்களை ஏசி அவர்களை தூற்றி Yeah, thank you.
You have 2 minutes, මන්ත්‍රීතුමා.
அவர்களுக்கான விமர்சனங்களை நீங்கள் மீண்டும் செய்வீர்களாக இருந்தால் இதே அரசியல் கலாச்சாரம் மீண்டும் முன்னெடுத்து எடுக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த இடத்திலே தெளிவாக விளங்குகின்றது. குறிப்பாக அதே போன்று இந்த பார் பெர்மிட் விஷயம் குறிப்பாக சென்ற ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் சென்ற பொது தேர்தல் காலங்களிலும் முன்வைக்கப்பட்ட ஒரு பிரதான ஒரு பேசும் பொருளாக காணப்பட்டது. ஆனால் இன்று தேர்தல் முடிந்து இன்று அந்த பேர பட்டியல் வெளியிடப்பட்டாலும் இன்று அதிலே ஒரு தெளிவில்லாத தன்மை காணப்படுகின்றது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டம், நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்திலே 4 பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆகையால் அந்த 4 பார் பெர்மிட்டுகள் ஏதாவது அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது ஏதாவது அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது சென்ற அரசாங்கத்தினுடைய ஆதரவை அளித்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு தெளிவு இல்லாத காரணத்தினால் இன்னும் அது ஒரு குழப்பகரமான ஒரு நிலையிலே காணப்படுகின்றது. ஆகையால் யாருக்கு சரியாக வழங்கப்பட்டது என்ற ஒரு விடயத்தையும் தெளிவுபடுத்துபவர்களாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கு ஒரு சிறந்த தெளிவு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது.